Mangai Textiles Mangai Textilesல நிறைய நிறைய ஆஃபர் போட்டுட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மூணு சாரி ஐநூறு ரூபா தான். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இப்போ வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லா சாரியும் பிரீமியம் சாரி, பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய்க்கு பாருங்க. எல்லாமே நம்ம ஓபன் பண்ணி பார்த்தலாம். ஃபேப்ரிக்கும் பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸும் கொடுத்துருக்காங்க. Light weight chiffon saree and வந்து கிரேப் சில்க் சாரி, அப்புறம் பாத்தீங்கன்னா georgette Poonam, Jio Poonam. So varieties நிறைய வந்திருக்கு. ஓபன் பண்ணி பார்த்தரலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்கறது அழகான ஒரு பிங்க் கலர்ல செமையான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன், ஜியோ பூனம், பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு கனகாம்பர பிங்க்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. இந்த சாரி அழகா இருக்கு. பல்லு டிசைன், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான பாட்டில் கிரீன் கலர் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, திரும்ப வந்திருக்குது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான grey colour light weight marble chiffon saree, நல்ல ஹெவி பிராண்டட் சாரி, பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு olive green with yellow green pink கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான மெரூன் கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபிளவர் பேட்டர்ன் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். பல்லு டிசைன்ஸ், பல்லுலையும் ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஜார்ஜெட் பூனம்ல half white with royal blue colour border. இந்த பார்டர் வந்து பிளவுஸால வந்திருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு காபி பிரவுன்ல இந்த ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் தான் வராது. ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா செமையா கொடுத்துருக்காங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க மேம். கனகாம்பர பிங்க் வித் மஸ்டர்ட் எல்லோ கொடுத்துருக்காங்க. துணி பாத்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா கொடுத்துருக்காங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் மட்டும் வராது. அழகான ஒரு பாந்தனி டிசைன்ஸ்ல navy blue blue colour colour combination super. இந்த சாரி ஃபுல்லாமே ஒரு எம்ப்ராய்டிங், அதாவது பிக்கோடிங் கொடுத்துருக்காங்க. ரன்னிங்லேயே தான் உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்திருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு பாசி பயிர் கிரீன் கலர் மேம், செம்மையா இருக்கு சாரி. சூப்பர் டிசைன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ரெட் கலர் வந்துருது, ரெண்டாவது டைம் வந்து ஒரு ப்ளூ கலர் வந்திருக்கு. இப்போ பாசி பயிர் கிரீன் கலர்ல வந்திருக்கு. இந்த பேட்டர்ன் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். கலர் சூப்பர், ட்ரிபிள் ஷேடுல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இங்க வந்து பிங்க் கலர்ல வந்திருக்கு, ராணி பிங்க் கலர்ல. ரொம்பவே சூப்பர் மேம். ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்ட், பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம ஒரு கையில சுருட்டி புடிச்சிடலாம். அவ்வளோ சூப்பரா சாஃப்டா அருமையா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஆனியன் பிங்கா மேம். கலர் செம சூப்பரோ சூப்பர். நான் மாத்தி காமிச்சிருக்கேன் பாருங்க, அருமையா இருக்கு. நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய வீடியோஸ் இருக்கு. சோ சாரி நிறைய சாரீஸ் இருக்கு. ஃபுல் சாரீஸ் நம்ம பாத்திரலாம். அருமையான ஃபேப்ரிக்ல சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்திருக்காங்க. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு பிரவுன் கலர்ல இந்த டிசைன் செம்மையா இருக்கு. வேர் பண்ணோம்னா அவ்வளவு நல்லா இருக்கும். பிளைனா பிளவுஸ் போட்டு கட்டினோம்னா அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. பல்லு டிசைன்ஸ், மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் ஃபேப்ரிக் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஜார்ஜெட் பூனம்லயே நல்ல ஒரு பிரீமியமான சாரி. சேம் கலர் நீங்க வீடியோல பாக்குறதா இருந்தா அந்த கலர் பர்டிகுலர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. மூணு சாரி ஐநூறு ரூபாய்.
அழகான ஒரு கத்திரி ப்ளூ கலர், லாவெண்டர் கலர்னு சொல்லலாம். செம்மையா இருக்கு இந்த கலர். கிரேப் சில்க் ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா கிரேப் சில்க்ஸ்ல பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் தான் இல்ல. சாரி செம்மையா இருக்கு. பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய சாரீஸ் இருக்கு, பாத்திரலாம். அடுத்த கலர் செம்மையான கலர், எல்லாருக்கும் பிடிச்ச கலர், பிளாக் கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ சாஃப்ட் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கருப்பு கலர்ல வந்திருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான மெரூன் கலர் இல்ல மேம், மெரூன் கலர் தான் அது. ஆமா, மெரூன் கலர்ல இந்த ஃபிளவர் பேட்டர்ன் பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கு. கிரே கலர்ல நல்ல ஒரு பிரீமியமான சாரி மேம். ஃபேப்ரிக் நல்லா சாஃப்டாவே கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த சாரி. லைட் மெரூன் கலர்ல இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், சாரியுமே அவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்களேன், ரொம்ப அழகா சாஃப்டா இருக்கு. நம்ம ஃபாஸ்டா எடுத்து வேர் பண்ணிட்டு போய்க்கலாம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன், ஃபேப்ரிக் அவ்வளோ சாஃப்ட். சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அடுத்த கலர் சூப்பரான ஒரு ஆலிவ் கிரீன் கலர்ல இந்த டிசைன்ஸ் பாருங்களேன், சேம் டிசைன்ஸ் தான், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் நல்லா இருக்குங்க. சாரியில பல்லு டிசைன் வந்துரும், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி இப்ப எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய் மட்டும் தான். அழகான ஒரு blue colour ma'am, crepe silk saree, ரொம்ப சூப்பர். பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு கிரே கலர், எல்லா சாரியுமே அழகுதான் பாருங்க. டிசைன்ஸ் சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு மைல்டான ஆரஞ்சு கலர்ல ஒரு மேங்கோ டிசைன்ஸ், ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட கலர் டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு மைல் கலர் கிரீன்ல நேவி ப்ளூ கலர்ல இந்த பார்டர் ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் பாத்தீங்கன்னா பிளாக் ரங்கோலி ஒரே ஒரு சாரீஸ் வந்திருக்கு. நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க் வித் பிஸ்கட் கலர்ல சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. இந்த சாரி எல்லாம் என்ன ரேட்டுன்னு சாரி கட்டுறவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ இது சூப்பரான ஒரு ஆஃபர் பிரைஸ்ல வந்துட்டு இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிடுங்க. மூணு சாரி ஐநூறு. கலர் ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. இந்த காம்பினேஷனே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராதுங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கிரே கலர்ல ஒரு ரெட் கலர் ஃபிளவர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்குங்க அந்த சாரீஸ், அவ்வளோ அருமையா இருக்கு, சாஃப்டா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒயிட் கலர்ல நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க மேம். இதெல்லாம் பிளைனா பிளவுஸ் போட்டு உடுத்தணும்னா அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த பார்டர் ஃபுல்லா ஒரு எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர். பல்லு டிசைன்ஸ், பல்லுலையும் உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஒன்னு ரெண்டு சாரீஸ் வந்திருக்கு. பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்கு, நம்ம பார்க்கலாம்.
அழகான கனகாம்பர பிங்க்ல மெரூன் கலர், சாரி, பிரவுன் கலர்ல இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. மெரூனா ப்ரௌனா? பிரவுன் கலர். சூப்பரா இருக்கு சாரீஸ். கலர் சரியா சொல்ல தெரியலனா சாரி. அருமையான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பருங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது மேம். ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சாஃப்டா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். நேவி ப்ளூ கலர் நிறைய பேர் கேட்டீங்க ஃபிளவர் பேட்டர்ன் போட்டது. ஸோ இப்போ வந்திருக்கு. போன முறை ஒரு சாரீஸ் வந்திருந்து உடனே புக் ஆயிடுச்சு. திரும்ப வந்திருக்கு பாருங்க. கலர் செம்மையா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். இன்னும் ஒரு நேவி ப்ளூ கலர், அழகான ஒரு எல்லோ ஃபிளவர் போட்டிருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு மைல் கிரீன் கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல வந்திருக்கிறதுனால நல்லா இருக்கு. பல்லு டிசைன்ஸ், மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு grey with blue colour, colour combination நல்லா இருக்கு. ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சாரியுமே ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய், பிளவுஸ் வராது. அழகான ஒரு சந்தன கலருங்க. இந்த ஃபிளவர் பேட்டர்ன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். ஃபேப்ரிக் செம்மையா கொடுத்துருக்காங்க. அருமையான சாரி. அண்ட் வந்து பல்லு டிசைன்ஸ், மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல ஃபுல் ஸ்டோன் ஒர்க். இதே டிசைன்ஸ் பார்த்தோம், ஸ்டோன் இல்லாம பார்த்தோம். இதுல பாத்தீங்கன்னா ஸ்டோன் வந்திருக்கு. நல்லா இருக்குங்க சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பல்லு ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ஃபேப்ரிக் எல்லாமே இந்த முறை நல்லா வந்திருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கனகாம்பர பிங்க்ல ஒரு கிரேல ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கு. ரொம்ப சூப்பர். பல்லு டிசைன்ஸ், மூணு சாரி ஐநூறு ரூபாய். கிரேப் சில்க் சாரீஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான colour combination, purple colour mixing வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரா இருக்குங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து பிரீமியம் சாரீஸ்ல மட்டும்தான் அந்த டிசைன் வரும். கலர் செம்மையா இருக்கு. இந்த ஃபிளவர் பேட்டர்ன் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு நீட்டா இருக்குங்க. ஃபேப்ரிக்குமே ரொம்ப சாஃப்ட். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கார்டன் சாரி, நல்ல ஒரு ப்ளூ கலர்ல கலம்கரி பேட்டர்ன் போட்டதுங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ், மூணு சாரி ஐநூறு ரூபாய். டிசைன் சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு கிரீன் கலர்ல ஒரு மல்டி கலர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக்குமே ரொம்ப நல்லா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ப்ளூ கலர் மேம், செம்மையா இருக்கு. ப்ளூ கலர்ல இங்க ஒரு ரெட் கலர் ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர். சாரியில பிளவுஸ் மட்டும்தான் வராது. மூணு சாரி வந்து ஐநூறு ரூபாய். சூப்பரான ஒரு டிசம்பர் கிரீன் கலர்ல அழகான ஒரு பிஸ்கட் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்ஸ் ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ், மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு கனகாம்பர பிங்க்ல ராயல் ப்ளூ கலர்ல கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஃபிளவர் பேட்டர்ன் அண்ட் பார்டர் செம. சாரியோட பல்லு டிசைன், சாரியுமே ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய்.
எல்லாருக்கும் பிடிச்ச கலருங்க கருப்பு கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. டிசைன்ஸ் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பரா இருக்கு சாரியோட பல்லு டிசைன்ஸ். பிளவுஸ் மட்டும் தான் வராதுங்க. சாரி அஞ்சரை மீட்டர் சாலிடா வந்துடும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கிரேப் சில்க் சாரியில ரொம்ப சூப்பர் சைனிங்கா இருக்கு. பிங்க் கலர்ல இந்த பார்டர் வரும்போது அருமையா இருக்குங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் சாரியுமே ரொம்ப சூப்பர் மேம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான பிஸ்தா கிரீன் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். சாரி செம்மையா இருக்கு. இதெல்லாம் வேர் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். சாரியோட பல்லு டிசைன்ஸ் பிளவுஸ் மட்டும் தான் வராது. நம்ம பிளெயினா எந்த பிளவுஸ் வேணாலும் இதுக்கு போட்டு கட்டலாம். அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு லெமன் எல்லோல மஸ்டர்ட் எல்லோல ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. லைட் வெயிட் கார்டன் சாரி. சாரியோட கலர் டிசைன்ஸ்லாம் சூப்பரா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய் மேம். சூப்பரா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் வந்து பூனம் சாரி தான். ஆனா ஃபேப்ரிக் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. நல்ல ஒரு டிசம்பர் கிரீன் கலர்ல இந்த பேட்டர்னே பாருங்களேன், ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. அருமையா இருக்கு சாரியோட பல்லு டிசைன்ஸ். மூணு சாரி ஐநூறு ரூபாய். மைல்டான ஆரஞ்சு கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் ஃபேப்ரிக் சூப்பர். இது ஃபுல்லாமே ரொம்ப குட்டி குட்டியான ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லுமே ஸ்டோன் இருக்குங்க. அருமையான இந்த சாரி மூணு சாரி ஐநூறு ரூபாய். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா இந்த ஒரு சாரி வந்திருக்குங்க. ஃபுல்லா எம்ப்ராய்டிங்ல நெட்டட் எம்ப்ராய்டிங் இந்த பார்டர்ல ஒரே ஒரு சாரி தான் இருக்கு. இதுவும் மூணு சாரி ஐநூறு ரூபாயில வந்துருது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிருங்க. சாரி நல்லா லென்த்தாவே கொடுத்துருக்காங்க பாருங்க, அருமையா இருக்கு. செம்ம சாரிங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு கிரீன் கலர் மேம். இந்த கலர் சூப்பர். இதுல வர டிசைன் பாத்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பல்லு டிசைன்ஸ் நம்ம நல்லா பார்த்தலாம். ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க பாருங்க. இதான் பல்லு டிசைன்ஸ். வாவ், சாரி சூப்பரா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஆஃப் ஒயிட் கலர், அதாவது இது நல்ல ஒரு ஆஃப் ஒயிட் கலர், செம்மையா இருக்கு. டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஃபேப்ரிக் அவ்வளோ சாஃப்ட்டுங்க. நல்ல ஒரு கலர் இது. ராயல் ப்ளூ கலர்ல பார்டர். ஸோ ஃபுல்லா லீவ்ஸ் டிசைன் போட்டிருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலருங்க, செம்மையா இருக்கு. ஒரு ப்ளூ கலர்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் நல்லா சாஃப்டா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் மட்டும் தான் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அருமையா இருக்கு இந்த சாரி. நல்ல ஒரு காஃபி கலர்ல ஒரு கிரே கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப சூப்பருங்க. பல்லு டிசைன்ஸ் மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு லெமன் எல்லோ கலர். சோ மூணு சாரி ஐநூறு ரூபாயில உங்களுக்கு இந்த சாரி வந்துருதுங்க. அழகான ஒரு மாம்பழ எல்லோ கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் பார்டர்ல ரொம்ப சூப்பர். சாரீஸ் பாத்தீங்கன்னா நிறைய நிறைய சாரீஸ் இருக்கு. ஸ்கிப் பண்ணாம இருங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற சாரி பாத்தீங்கன்னா ஃபுல்லா எம்ப்ராய்டிங்ல கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு சாரி வந்திருக்கு. ஆனா நல்ல வெயிட்டா இருக்குங்க இந்த சாரி. ஃபுல் எம்ப்ராய்டிங்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிங்க் கலர்ல ஸ்டோன் ஒர்க்கோட ரொம்ப சூப்பரா இருக்கா? பிடிச்சிருக்குங்க, ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. சாரி பாத்தீங்கன்னா அருமையா கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லா கீழ் பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் வந்திருக்கு. பிளவுஸ் மட்டும் வரல. சாரியுமே சூப்பரா இருக்குங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாயில இந்த சாரி வந்திருக்கு. பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்டா புக் பண்ணிருங்க.
அருமையான மெரூன் கலர் மேம், சூப்பரா இருக்கு. ஃபிளவர் பேட்டர்ன் செம அழகு கலர். இது வந்து dark maroon colour, red colour கிடையாது. சாரி சூப்பரா இருக்கு, ஃபேப்ரிக் அருமையா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஸ்கிப் பண்ணாம இருங்க. இனி ஒரு நாலு சாரீஸ் இருக்கு, அதையும் பார்த்தலாம். இந்த சாரி பாத்தீங்கன்னா போன வீடியோஸ் நிறைய பேர் கேட்டீங்க, எடுத்து வச்சு யாருமே புக் பண்ணவே இல்லை. ஆனா இந்த சாரி சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீஸ். கீழே பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல, மேல பாத்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலர்ல ஒரு கலம்கரி பேட்டர்ன். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான எம்ப்ராய்டிங்ல பாத்தீங்கன்னா செம்ம பிரீமியமான சாரி மேம். சாரி நல்ல வெயிட், ஃபுல் எம்ப்ராய்டிங்ல கொடுத்துருக்காங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய்க்குள்ள சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம லைக் போட்டுருங்க. உங்க ஃப்ரெண்டு யாருக்காவது சாரீஸ் பிடிக்கணும் ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you.